பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன இது, மீனெல்லாம் இவ்ளோ விலை விக்குது?
வெண்பா, வெண்பா,
யார் இது? அட, நம்ம மருதாணி. நீ என்ன புள்ள பண்றீங்க?
இதோ இது என்னோட கடை தான் வெண்பா. நான் இங்க தான் மீன் வியாபாரம் பண்றேன்.
என்னது உன்னோட கடையா? எப்போ ஆரம்பிச்ச? சொல்லவே இல்ல.
நான் எப்போவோ ஆரம்பிச்சிட்டேன். நீ தான் இந்த பக்கமே வர்றதில்லையே, உனக்கு எப்படி தெரியும்?
அதுவா புள்ள, வழக்கமா என் வீட்டுக்காரர் தான் சந்தைக்கு வருவாரு. இன்னைக்கு ஏதோ அவசர வேலையா அவர் வெளியே போயிட்டதுனால நான் வந்திருக்கேன்.
ஓ அப்படியா, என்ன வாங்க வந்திருக்க?
ஏ புள்ள, மீன் சந்தைக்கு மீன் வாங்க வராம புடலங்காவா வாங்க வருவாங்க?
அது சரி, இந்த கிண்டலுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. ஆமா, என்ன மீன் வாங்க போற?
கொடுவா தான் வாங்கலான்னு வந்தேன். ஆனா விக்கிற விலைக்கு கொடுவாவோட வாழை கூட வாங்க முடியாது போல இருக்கே.
இது மீன்பிடி தடைக்காலம் இல்ல, கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும் வெண்பா.
ஓ அப்படியா? அப்படின்னா உங்களுக்கு எப்படி மீன் கிடைக்குது?
இதெல்லாம் மிதவ கூண்டு வச்சு வளர்த்த கொடுவா மீனுங்க.
மிதவ கூண்டா? இது என்ன புதுசா இருக்கு? குளத்துல குட்டையில வளர்த்து கேள்விப்பட்டிருக்கேன், இத நான் கேள்விப்பட்டதே இல்லையே. அது என்ன புள்ள?
இதெல்லாம் கழிவுமுக பகுதியில மீன் குஞ்சுகளை கூண்டு முறையில வளர்க்கறது. நான் ரெண்டு வருஷமா இத பண்ணிக்கிட்டு வரேன்.
பரவாயில்லையே, இப்படியும் ஒரு முறை இருக்கா? இத பத்தி இன்னும் நான் தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கேன் புள்ள, கொஞ்சம் சொல்லேன்.
அதை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற?
நானும் உன் கூட தொழில்ல சேர்ந்துப்பேன்ல, அதுக்கு தான். ஏன் என்ன சேர்த்துக்க மாட்டியா?
என்ன வெண்பா இப்படி ஒரு கேள்வி கேட்டுப்புட்ட? உன்னை சேர்த்துக்காம இருப்பேனா? கண்டிப்பா சேர்த்துப்போம் புள்ள. அதுக்கு முன்னாடி இது பத்தின தகவலை தெரிய வச்சிடுறேன்.
ரொம்ப நல்லது புள்ள. இப்போ யாரு என்ன தகவல்களை சொல்ல போறாங்க?
மிதவை கூண்டு மூலம் கொடுவா மீன் வளர்ப்பு பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன முதன்மை விஞ்ஞானி DR.R.ஜெயக்குமார் அவங்க சொல்ற விவரங்களை கவனமா கேட்போம்.
இந்தியாவில் பார்த்தோம்னா நமக்கு மீன் வணிகம் என்பது ஒரு முக்கியமான துறை. கிட்டத்தட்ட ரெண்டு கோடி மக்கள் இந்த துறையில் பணியாற்றி வருகிறாங்க. இதில் கடலோர பகுதியில் மட்டும் இல்லாமல் உள்நாட்டு பகுதியில் ஏரி, குளங்கள் மற்றும் நீர்நிலைகளை சார்ந்த மீன்பிடிப்பும் நடைபெற்று வருகிறது. இந்த மீன் வணிகம் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நம்மளுடைய நாட்டில் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள மீன் வணிகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மீன் வணிகத்தில் முக்கியமான பங்கு என்னன்னு பார்த்தோம்னா வருடம் வருடம் மீன்களோட தேவை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. மீன் தேவை அதிகரிக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நம்ம எந்த உடல் நோய் உபாதைகளுக்காக டாக்டர்கிட்ட போகிறப்ப அவங்க நமக்கு என்ன மெயினாக சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் சுகர் இருந்தாலும் சரி, பிபி போன்ற இருதய சம்பந்தமான நோய்கள் இருந்தாலும் சரி, கருவுற்ற தாய்மார்கள் டாக்டர்கிட்ட போகிறப்பையும் வந்து கடல் மீன்களையும் உவர் மீன்களையும் அதிக அளவில் சாப்பிட்டோம்னா அதில் ஒமேகா த்ரீ என்று சொல்லக்கூடிய கொழுப்பு அமிலம், நல்ல கொழுப்பு அமிலம் அதிக அளவில் இருக்கிறதுனால வளரும் குழந்தைகளுக்கும் கருவுற்ற தாய்மார்களில் அவங்க கருவில் வளரக்கூடிய குழந்தைகளுக்கும் இதய நோயாளிகளுக்கும் சர்க்கரை நோயாளிகளுக்கும் இந்த மீனில் இருக்கக்கூடிய புரதம் எளிமையாக செரிக்கக்கூடிய புரதம். இந்த புரத சத்து அவங்களுக்கு உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. எளிதாக செரிமானம் ஆகக்கூடிய இந்த புரதத்தை அதிக அளவில் உட்கொள்ளணும்னு சொல்லி மருத்துவர்கள் பரிந்துரை செய்கிறாங்க. இந்த மருத்துவர்கள் பரிந்துரையின்படி பார்த்திங்கன்னா உலக அளவில் வந்து இந்த மீன்களோட தேவை அதிகரிச்சுக்கிட்டே வருது. ஆனால் நம்ம கடலோர பகுதிகளிலையும் உள்நாட்டு பகுதியிலையும் மீன் வளர்ப்பு அதிகமாக செய்தாலும் நம்மளுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மீன் வளர்ப்பில் தான் அதிகமாக நம்ம வந்து உள்நாட்டு பகுதியில் கவனம் செலுத்துகிறோம். கடலோர பகுதியிலையும் ஒவ்வொரு நீர் நிலைகளையும் நம்ம அதிகமாக பயன்படுத்தவே இல்லை. இந்த கடலோர பகுதியிலையும் உவர் நீர், அதாவது கடலும் ஆற்று பகுதியும் சேரக்கூடிய முகத்துவார பகுதின்னு சொல்லக்கூடிய பகுதிகளில் உப்போட அளவு கம்மியாக இருக்கும். இந்த பகுதியில் வந்து நம்ம மீன் பிடிப்புக்காக தான் உபயோகப்படுத்துகிறோம். அதிகமாக நீங்கள் பார்த்தோம்னா வந்து கடலோர பகுதிகளில் மீனவர்கள் போய் மீன் பிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடலை வந்து நம்ம வணிக நோக்கில் வந்து கப்பல் மூலமாக பொருட்களை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போவதற்கும் மீன் பிடிப்பதற்காகவும் மட்டும்தான் நம்ம பயன்படுத்துகிறோம். மீன் வளர்ப்பு என்பதை வந்து நம்ம அதிக அளவில் பயன்படுத்துறதில்ல. கடந்த இருபது முப்பது வருடங்களாக நம்ம பார்க்கும்போது மீன்களோட தேவையும் அதிகரிச்சுட்டு வருது. அதே நேரத்தில் நம்ம பிடிக்கக்கூடிய மீன்களோட விலை உயர்ந்த மீன்களோட எண்ணிக்கையும் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த விலை உயர்ந்த மீன்களோட எண்ணிக்கை மீன் பிடிப்பில் குறைஞ்சிட்டே வர்றதுனால அதனுடைய தேவையை ஈடுகட்டுறதுக்காக நம்மளுடைய மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு நிறுவனத்தில் பல்வேறு தொழில்நுட்பங்களை நம்ம வந்து தயார் செய்திருக்கோம். அதில் விலை உயர்ந்த மீன்கள் மட்டும் இல்லாமல் விலை குறைந்த மீன்களையும் உற்பத்தி செய்து அவைகளை பண்ணை குட்டைகள் அமைத்து வளர்க்கும்போது அதிலேருந்து ஒரு நல்ல லாபம் ஈட்டக்கூடிய தொழிலாகவும் மீனவர்களுக்கு ஒரு கூடுதலான வருமானம் ஈட்டக்கூடிய தொழிலாகவும் நம்ம பல தொழில்நுட்பங்களை மீனவ மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு வரோம். இப்போ இந்த பண்ணை குட்டைகள் அமைத்து மீன் வளர்ப்புங்கிறது இறால் வளர்ப்பு மற்றும் மீன் வளர்ப்பு மீனவர்கள் செய்துட்டு வராங்க. உவர் நீரில் இருக்கக்கூடிய மீன்களில் பார்த்திங்கன்னா நிறைய மீன் வகைகள் இருக்குது. அதில் முக்கியமான மீன் வகை வந்து சீபாஸ் என்ற ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய கொடுவா மீன். இந்த கொடுவா மீன் வந்து மிகவும் டேஸ்ட் அதிகமாக உள்ள மீன். அதே நேரத்தில் உடம்புல வந்து முள் குறைவாக இருக்கிறதுனால எல்லோரும் வந்து அதை விரும்பி சாப்பிட்றாங்க. மிகவும் விலை உயர்ந்த மீன். அதாவது நம்ம வந்து பண்ணையில் வளர்த்து அந்த மீன்களை விற்பனை செய்யும்போது பண்ணையிலே நானூறுரூவாயிலேருந்து நானூற்றம்பது ரூபா ஒரு கிலோ என்ற அளவில் விற்பனை ஆகுது. அது மார்க்கெட்டுக்கு வரும்போது கிட்டத்தட்ட ஐநூற்றம்பதுலேருந்து அறநூறுரூவா என்ற அளவில் வந்து விற்பனை ஆகுது. இந்த மீன்களோட தேவை வந்து மார்க்கெட்டில் நல்ல டிமாண்ட் இருக்கிறதுனால அதை உற்பத்தி செய்யறதுக்கு மீனவர்களும் நல்ல ஆர்வம் காட்டிக்கிட்டு வராங்க.
அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம இறால் பண்ணைகள் வைத்து அந்த இறால் பண்ணைகளை நோய் தாக்கி அந்த இறால் பண்ணைகள் உபயோகப்படுத்த முடியாது இருக்கக்கூடிய குறைந்த செலவில் முதலீட்டில் மீண்டும் அந்த பண்ணைகளை உற்பத்திக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மீன்கள் வளர்ப்பதில் ஆர்வம் காட்டுறாங்க. அந்த மாதிரி குறைந்த முதலீட்டில் மீன் வளர்க்குறதுக்கு இந்த கொடுவா மீன் ஒரு நல்ல மீன் வகையாக இருக்கிறது. அதே நேரத்தில் நம்ம உவர் நீர்நிலைகள் உள்ளன. இந்த உவர் நீர்நிலைகள் பார்த்திங்கன்னா வந்து குறைந்தபட்சம் அஞ்சு மீட்டர்லேருந்து ஏழு மீட்டர் ஆழம் உள்ள இடத்துல மிதவை கூண்டுகள் என்று சொல்லக்கூடிய மிதக்கக்கூடிய கூண்டுகளை அமைக்க முடியும். இந்த கூண்டுகள் பார்த்திங்கன்னா வந்து சதுர வடிவத்தில், செவ்வக வடிவத்தில், வட்ட வடிவத்திலையும் நம்ம வந்து மிதவை கூண்டுகளை அமைக்க முடியும். ஒரு மிதவை கூண்டுன்னு பார்த்திங்கன்னா அந்த மிதவை கூண்டில் வந்து இரும்புனாலேயோ அல்லது ஹை டென்சிட்டி பாலிஎத்திலின் என்று சொல்லக்கூடிய ஹெச்டிபி பிளாஸ்டிக்னாலையும் செய்த கூண்டுகளை நம்மளால் நிறுவ முடியும். இந்த கூண்டுகள் ஒரே இடத்துல நிலையாக இருக்கிறதுக்காக அந்த கூண்டுகளுக்கு நம்ம நங்கூரம் இட்டு அந்த மீன் கூண்டுகளுக்கு இரண்டு விதமான வலைகளை வந்து நம்ம உபயோகப்படுத்துகிறோம். உள் வலை, வெளி வலை என்று சொல்லக்கூடிய வெளி வலையில் மற்ற வேட்டையாட கொண்டு கூடிய மீன்கள் உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக தடுப்பதற்காகவும், உள் வலைக்கின் உள்பகுதியில் நம்ம வளர்க்க வேண்டிய மீன் குஞ்சுகளை அதில் இருப்பு செய்யறதுக்காகவும் இந்த இரண்டு விதமான இரண்டடுக்கு வலைகளை நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த மீன் மிதவை கூண்டுகளில் அடிப்பகுதியிலையும் வந்து வலையை கட்டியிருக்கோம். அதனால் மீன்கள் அந்த கூண்டு பகுதியை விட்டு வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கும் வெளியிலேருந்து மற்ற மீன்கள் உள்ளே வராமல் இருக்கிறதுக்கும் ஒரு தடுப்பு வேலி போல் அமைஞ்சிருக்குது. இந்த மிதவை கூண்டுகளை நம்ம குறைஞ்சபட்சம் அஞ்சுலேருந்து ஏழு மீட்டர் ஆழம் உள்ள இடத்துல நிறுவும் பொழுது மழைக்காலங்களிலும் சரி வெள்ளக்காலங்களிலும் சரி அந்த கூண்டுகள் ஒரு இடத்துலேருந்து நகர்ந்து போகாமல் இருக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு நங்கூரமிட்டு வளர்க்குறோம். இந்த மாதிரி நங்கூரமிட்டு அந்த கூண்டுகளை நிலைநிறுத்திய பிறகு நம்ம கொடுவா மீன் குஞ்சுகளை உற்பத்தி செய்வதற்கு மீன் குஞ்சு பொரிப்பகம் இருக்குது. அதே போல் தமிழ்நாட்டில் மற்ற மீன் குஞ்சு பொரிப்பகங்களும் ஆந்திராவில் மீன் குஞ்சு பொரிப்பகங்களும் உள்ளன. இந்த மீன் குஞ்சு பொரிப்பகங்கள் தாய் கொடுவா மீன்லேருந்து மீன் குஞ்சுகளை உற்பத்தி செய்து குறைஞ்சது மூணுலேருந்து அஞ்சு இன்ச்சு அளவுள்ள மீன் குஞ்சுகளை விற்பனைக்கு கொண்டு வராங்க. இவை பார்த்திங்கன்னா மூன்று இன்ச்சு நீளமுள்ள மீன் பார்த்திங்கன்னா முப்பது ரூபாயிலேருந்து அஞ்சு இன்ச்சு மீன் வந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை செய்கிறாங்க. இந்த மீன் குஞ்சுகளை நம்ம கொண்டு வந்து ஒரு கன மீட்டர் அளவுக்கு பதினஞ்சுலேருந்து இருபது மீன் குஞ்சுகளை இருப்பு செய்து நம்மளால் வளர்க்க முடியும். இந்த மாதிரி மீன் குஞ்சுகளை நம்ம தேர்வு செய்து ஒரு இடத்துலேருந்து கொண்டு வந்து அந்த பண்ணைகளிலிருந்தோ அல்லது மீன் குஞ்சு பொரிப்பகங்கள் வந்து வாங்கி வரும் பொழுது அவைகளை முறையான தட்பவெட்ப சீதோஷ்ண நிலையில் கொண்டு வந்து அதை மீன் மிதவை கூண்டுகளில் இருப்பு செய்யலாம். இப்படி இருப்பு செய்த மீன்களுக்கு நம்ம தேவையான அளவுக்கு காற்றோட்ட வசதி இருக்கக்கூடிய நீரோட்டம் உள்ள பகுதியில் தான் இந்த கூண்டுகளை நிறுவணும். இதுக்கு கூடுதலாக நம்ம காற்றோட்டத்துக்கான ஏரேட்டர் போன்ற பொருட்கள்லாம் வைக்க தேவையில்லை. ஓர் நீர் கழிமுக துவார பகுதிகளில் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே நீரோட்டம் இருக்கும். இந்த நீரோட்டத்தில் பார்க்கும் பொழுது கடலில் வந்து இரண்டு விதமான ஹை டைடு, லோ டைடுன்னு சொல்லுவோம். ஹை டைடில் கடலில் இருக்கக்கூடிய கடல் நீர் நிலப்பகுதியை நோக்கி வரும். அந்த நேரத்தில் சுத்தமான நீர் கடல்லேருந்து நிலப்பகுதிக்கு வந்து கொண்டு இருக்கும். அதே போல் லோ டைடுன்னு சொல்லக்கூடிய நேரத்தில் கழிமுக பகுதியிலேருந்து நீர் கடலை நோக்கி போகும். அப்போ அந்த நீரோட்டம் இருக்கிறதுனால தேவையான அளவுக்கு ஆக்சிஜன் அந்த மீன்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் லோ டைடுன்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் நீரோட அளவு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் நீர் மட்டம் குறையிறத காரணத்தால் நமக்கு இடம் தேர்வு செய்யும் பொழுது குறைஞ்சது அஞ்சு மீட்டர் ஆழம் உள்ள பகுதியில் தான் இந்த மிதவை கூண்டுகளை நிறுவ முடியும். மிதவை கூண்டுகள் நமக்கு கூடுதலாக மிதக்கும் தன்மைக்காக பிளாஸ்டிக் பேரலில் காற்றை அடைத்து அதையும் நம்ம கூண்டுகளோடு சேர்த்து கட்டும் பொழுது மிதவை கூண்டுகள் தொடர்ந்து மிதவை நிலையிலே இருக்கும். இந்த மிதவை கூண்டுகளை ஒரு இடத்துல நங்கூரமிட்டு நிறுத்தும் பொழுது அந்த மிதவை கூண்டுகள் நகராமல் இருப்பதற்காக இரண்டு பகுதியிலும் நீரோட்டம் இழுக்கக்கூடிய பகுதியிலும் அதற்கு எதிர் திசையிலும் ரெண்டு பகுதியிலும் நங்கூரம் இடும் பொழுது அந்த லோ டைடுன்னு சொல்லக்கூடிய நேரத்திலும் சரி, ஹை டைடுன்னு சொல்லக்கூடிய நேரத்திலும் சரி, கூண்டுகள் ஒரு இடத்த விட்டு நகராமல் அதே இடத்துல இருக்கும். இரண்டாவதாக இந்த இருப்பு செய்த மீன்கள் தினசரி நம்ம வந்து அந்த மீன்களுக்கு உணவு கொடுக்க வேண்டியிருக்கும். உணவாக இப்போ நம்முடைய மத்திய உவர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவனத்தில் சமச்சீர்படுத்தப்பட்ட உணவு, ஃபார்முலேட்டட் ஃபீடுன்னு சொல்லக்கூடிய மிதக்கக்கூடிய உணவு மற்றும் ஸ்லோ சிங்கிங் ஃபீடுன்னு சொல்லக்கூடிய நீரில் மூழ்கக்கூடிய உணவும் தயாரித்து நம்ம கொடுக்குறோம். அதே போல் சந்தையில் தனியார் மீன் உணவு உற்பத்தி நிறுவனங்கள் இருக்காங்க, அவங்களும் உற்பத்தி செய்து நமக்கு மீன் உணவை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மீன் உணவு நம்ம கொடுக்கும் பொழுது மீனுடைய வாய் அளவை விட மூன்றில் ஒரு பங்கு சிறிய அளவில் இருக்கக்கூடிய மீன் தீவனத்தை தான் நம்ம கொடுக்கணும். அப்போ தான் அவளை எளிதாக விழுங்க முடியும். ஏன்னா அந்த மீன்கள் வந்து வேட்டையாடக்கூடிய குணம் உள்ள மீன்கள். அதனால் இந்த மீன்களுக்கு அவர்களுடைய ஆரோக்கியத்துக்கு தேவையான அளவுக்கு தினசரி மூன்றிலிருந்து ஐந்து முறை வரைக்கும் நம்ம தீவனம் கொடுக்கலாம். இந்த மீன்களுக்கு குறிப்பாக கொடுவா மீன்கள் ஒன்றை ஒன்று வேட்டையாடக்கூடிய நிலைமை உள்ளதுனால இந்த மீன்களை நம்ம சைஸ் வாரியாக ரகம் பிரிக்கணும். அந்தந்த அளவுக்கு தகுந்தாப்புல ரகம் பிரித்து ஒரு கூண்டிலிருந்து மற்றொரு கூண்டுக்கு மாற்றி விட வேண்டியிருக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு நபர் மூன்றுலேருந்து நான்கு கூண்டுகள் வைக்கும் பொழுது ஒரு கூண்டில் வேகமாக வளரக்கூடிய மீன்களை மற்றொரு கூண்டுக்கு மாற்றி அந்த வேட்டையாடுவதனால் ஏற்படக்கூடிய இழப்பை, பிழைப்புத்திறனை அதிகப்படுத்துவதுடன் இழப்பையும் சரி செய்ய முடியும். இந்த கொடுவா மீன்களை பார்த்தோம்னா அதிகமாக இந்த கொடுவா மீன்கள் வந்து மீனவர்கள் வளர்க்கும் பொழுது ஒரு கிலோ அளவிலேருந்து ஒன்றரை கிலோ அளவில் அறுவடை செஞ்சு சந்தைப்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி சந்தைப்படுத்தும் பொழுது குறைஞ்சபட்சம் அறுவடை செய்யும் நேரத்தில் வியாபாரிகள் வந்து நானூறுரூபா ஒரு கிலோ என்ற அளவில் வந்து அவங்க வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு மிதவை கூண்டில் நூறு கியூபிக் மீட்டர்னு சொல்லக்கூட நூறு கனமீட்டர் அளவுள்ள ஒரு மிதவை கூண்டை நம்ம தயார் செய்யும் பொழுது அதில் குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி ஐநூறு மீன்கள் வரைக்கும் நம்ம இருப்பு செய்யலாம். அந்த ஆயிரத்தி ஐநூறு மீன்கள் வளர்வதற்கு குறைஞ்சபட்சம் எட்டுலேருந்து பத்து மாதங்கள் வரை ஆகும். ஒரு கிலோ அரையிறதுக்கு. ஒன்றரை கிலோவுக்கு வேணும்னா நமக்கு வந்து பன்னெண்டுலேருந்து பதினான்கு மாதங்கள் ஆகும். இப்படி இந்த மீன்களை வளர்க்கும் பொழுது அவைகளின் வளர்ச்சிக்கு தகுந்த அளவிற்கு தீவனத்துடைய அளவை நம்ம அதிகப்படுத்தி கொண்டே போக வேண்டும். அப்பொழுது வேட்டையாடக்கூடிய தன்மையும் குறையும். அவைகள் வயிறு நிறையும் பொழுது மற்ற மீன்களை வேட்டையாடாமல் இருக்கும். அதுக்கு தகுந்த வளர்ச்சியும் மீன்களுக்கு இருக்கும். இந்த கூண்டுகளில் நம்ம மீன்களை வளர்க்கும் பொழுது நான் சொன்னது போல் மூன்றுலேருந்து ஐந்து முறை ஒரு நாளைக்கு உணவு கொடுக்கணும். முடிந்தவரை உணவு கொடுப்பதை வெளிச்சம் உள்ள நேரத்தில், அதாவது அதிகாலையிலிருந்து மாலை நேரத்துக்குள்ளார மூன்று பகுதிகளாக மீன் குஞ்சுகள் சிறிய அளவில் இருக்கும் பொழுது ஒரு நாளைக்கு அஞ்சு வேளைக்கு உணவு கொடுக்கணும். அதே கொஞ்சம் வளர வளர அஞ்சு வேளை என்பதை நாலு வேளையாக்கி ரொம்ப வளர்ந்த அரை கிலோ அளவிற்கு வளர்ந்த மீன்களுக்கு ஒரு நாளைக்கு மூன்று வேளை உணவு கொடுத்தால் போதும். அந்த உணவு கொடுக்கக்கூடியது குறைந்தபட்சம் வெளிச்சம் இருக்கக்கூடிய நேரத்தில் மட்டும்தான் உணவு கொடுக்கணும். ஒரு தடவை உணவு கொடுத்து அடுத்த உணவுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் குறைஞ்சது மூன்றுலேருந்து நான்கு மணி நேரம் இடைவெளி இருக்கணும். அப்படி அந்த இடைவெளி இருக்கும் பொழுது நம்ம கொடுத்த மீன் உணவை தீவனத்தை அவைகள் செரிப்பதற்கும் அதில் இருக்கக்கூடிய சக்தியை உறிஞ்சிக் கொள்வதற்கான அந்த நேரம் குறைந்தபட்சம் மூன்றுலேருந்து நான்கு மணி நேரம் இருக்க வேண்டும். இப்படி இந்த கூண்டுகளில் வளர்க்கக்கூடிய மீன்களுக்கு நோய் தாக்காமல் இருப்பதற்கு நாம் இந்த மீன் குஞ்சுகளுக்கு இயற்கையான ஊட்டச்சத்து மருந்துகள், ஹெர்பல் ட்ரக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நேச்சுரல் இயற்கையான மருந்து வகைகள் இருக்கின்றன. அவைகளுடைய செரிமான சக்தியை அதிகப்படுத்துவதற்காக கீழா நிலையிலிருந்து தயார் செய்யப்பட்ட சத்து டானிக்குகளும் மற்ற இயற்கை மருந்துகளும் இருக்கின்றன. அது நோயின் தன்மையை பொறுத்து, நோயின் தீவிரத்தை பொறுத்து இந்த இயற்கையான மருந்துகளை கொடுக்கும் பொழுது அவை எளிதாக நோயிலிருந்து விடுபட்டு வரக்கூடிய கட்டத்தில் நாம் பார்க்க முடியும். அடுத்ததாக கூண்டுகளை இருப்பு செய்வதற்கு தேர்வு செய்யக்கூடிய இடம் உப்பளங்களில் பார்த்தோம்னா உப்பளங்களில் வந்து அதிகமாக வந்து களிமுக பகுதியாக இருக்கிறதுனால களிமண், வண்டல் மண் போன்றவை அதிகமாக படிந்திருக்கும். அந்த மாதிரி பகுதிகளில் நம்ம மீன் கூண்டுகளை வந்து இருப்பு செய்ய வைக்கும் பொழுது நங்கூரம் அதற்கு சரியாக அந்த களிமண் பகுதியில் ஒரு ஹோல்டுன்னு சொல்லக்கூடிய பிடிமானம் கிடைக்காமல் இருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் இரண்டு நங்கூரத்துக்கு பதிலாக மூன்று நங்கூரங்களும் இட்டு நாம் வந்து அவைகளை இருப்பு செய்ய முடியும். கூடுதலாக தேவைப்பட்டால் சவுக்கு கம்புகளையும் நட்டு அந்த கூண்டுகள் ஒரு இடத்துலேருந்து நகராமல் இருப்பதற்கு நாம் கூடுதலாக ஒரு சப்போர்ட் சொல்ல கூட கொடுக்க முடியும். இந்த மாதிரி கூண்டுகள் நம் மீன் வளர்க்கும் பொழுது அந்த மீன்களை தொடர்ந்து தரம் பிரித்து கொண்டே இருக்கணும். தரம் பிரிப்பதை நம்ம குறைத்தோம் என்றால் பிழைத்திறனும் குறைந்துவிடும். ஏன்னா அந்த மீன் ஒன்று ஒன்று வேட்டையாடி சாப்பிட்றதுனால பெரிய மீன்களை குறைந்தபட்சம் இரநூறு கிராம் இரநூத்தம்பது கிராம் சைஸ் வரும் வரைக்கும் நம்ம தொடர்ந்து அந்த மீன் குஞ்சுகளை வந்து நாம் தரம் பிரிச்சுக்கிட்டே இருக்கணும். இன்னொன்று, நோய் தாக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு சில பராமரிப்பு முறைகள் இருக்குது. அந்த முறைகளை நம்ம பின்பற்ற வேண்டியிருக்கும். இந்த கொடுவா மீனோட குணாதிசயம் என்னென்னா, தண்ணீரில் உப்பு அளவு சுத்தமாக இல்லாமல், அதாவது குடிநீர் போல் இருந்தாலும் சரி, இந்த மீனுக்கு பிழைப்புத்திறன் ஒன்று. அதே நேரத்தில் கடல் நீரில் இருக்கக்கூடிய மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் உப்பு அளவு இருந்தாலும் இந்த மீன்கள் பிழைத்திருக்கும். அதனால் இந்த மீன்களை வந்து நன்னீரிலும் வளர்க்கலாம், உப்பு குறைந்த நீரிலும் வளர்க்கலாம், கடல் நீரிலும் வளர்க்கலாம். கடல் நீரில் வளர்க்கும் போது மிதவை கூண்டுகளை அமைக்கும் பொழுது அதற்கு உரிய முறைகளை நம்ம வந்து கண்டிப்பாக பின்பற்ற வேண்டியிருக்கும். அதே போல் இந்த மீன் வளர்ப்பில் நாம் வளர்க்கக்கூடிய காலகட்டத்தில் முக்கியமான ஒன்று, மீன் மிதவை கூண்டுகளை வந்து களிமுக பகுதியில், அதாவது பேக் வாட்டர்னு சொல்லக்கூடிய ஏரியாவில் நம்ம வந்து இந்த மிதவை கூண்டுகள் நிறுவும் பொழுது அதற்கு உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யணும். ஏன்னா இரவு நேரத்தில் வந்து திருடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த மீன்களை பாதுகாப்பதற்கு நம்ம கூடுதலான கவனம் செலுத்தி மீன்கள் இரநூறு கிராம் இரநூத்தி ஐம்பது கிராம் அளவை தாண்டிய பிறகு இரவு நேரத்திலும் கண்காணிப்பு இருக்க வேண்டும். அப்பொழுது திருட்டினால் ஏற்படக்கூடிய இழப்பையும் நாம் கண்ட்ரோல் செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த மீன் குஞ்சுகளை நாம் வளர்க்கும் பொழுது நோய் மேலாண்மை மற்றும் உணவு மேலாண்மை சம்பந்தமான பயிற்சிகளையும் எங்களுடைய மத்திய ஓர்மீன் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள முடியும். இந்த மீன்களை அறுவடை செய்து சந்தைப்படுத்துவது ஒரு திட்டமிடுதல் முறையாக இருக்கும் பொழுது மீன்பிடி தடைக்காலம் என்று ஏப்ரல் மாதத்திலிருந்து ஜூன் மாதம் வரை இருக்கக்கூடிய காலத்தில் நம்மளுடைய அறுவடையும் ஒருங்கிணைத்தோமானால் அந்த நேரத்தில் மீன் வரத்து குறைவாக இருப்பதனால் நம்மளுடைய மீன்களுக்கு சந்தைப்படுத்துவது எளிமையாகவும் கூடுதல் விலைக்கும் விற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதற்கு தேவையான பயிற்சி மற்றும் திட்ட அறிக்கை தயார் செய்தல் போன்றவற்றை எங்களுடைய மத்திய உவர்மீன் மீன் வளர்ப்பு நிறுவனத்தின் மீன் வளர்ப்பு பிரிவின் மூலமாக நீங்கள் தேவையான ஆலோசனைகளையும் தேவையான திட்ட அறிக்கையும் பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு எங்களை அணுகும்பொழுது உங்களுக்கு முறையான உதவிகளை நாங்கள் செய்ய முடியும்.
என்ன வெண்பா, மிதவை கூண்டு மூலம் கொடுவா மீன் வளர்ப்பு பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன முதன்மை விஞ்ஞானி DR.R.ஜெயக்குமார் அவங்க சொன்ன விவரங்களை உனக்கு புரிஞ்சுதா?
ரொம்ப நல்லா புரிஞ்சது மருதாணி. மிதவை கூண்டு முறையில கொடுவா மீன் வளர்ப்புல இவ்ளோ விஷயம் இருக்கிறத நான் ரொம்ப தெளிவா புரிஞ்சுகிட்டேன்.
சரி வெண்பா, நாளைக்கே நம்மளோட மிதவை கூண்டை போய் பார்க்கலாமா?
ஓ, தாராளமா பார்க்கலாமே. நானே உன்கிட்ட கேட்கலான்னு இருந்தேன்.
சரி சரி, தயாராயிரு, நாளைக்கு போவோம்.
நாளைக்கே வேலையை முடிச்சிட்டு உன் வீட்டுக்கு வந்துடுறேன் புள்ள.
நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, வயலுக்கு குளம் குளமா தண்ணி வேண்டாம் கேளு தம்பி. கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, வயலுக்கு குளம் குளமா தண்ணி வேண்டாம் கேளு தம்பி, கேளு தம்பி. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. இருக்கும் அளவு நீரை கொண்டு சின்ன தம்பி பெருக்க வேணும் மகசூலை கேளு தம்பி. இருக்கும் அளவு நீரை கொண்டு சின்ன தம்பி நாம பெருக்க வேணும் மகசூலை கேளு தம்பி. உருப்படியா விஞ்ஞான முறை கைப்பிடி, உருப்படியா விஞ்ஞான முறை கைப்பிடி. கருத்தான பெரியவங்க சொல்படி சொல்படி நிலம் உழுது நீ பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி.
நிரம்பி வழியும் அளவு தண்ணியும் ஆகாது, நிரம்பி வழியும் அளவு தண்ணியும் ஆகாது. கிட்ட ஓரங்கள் எல்லாம் இடம் பெயர்ந்திடும் சேராது, கிட்ட ஓரங்கள் எல்லாம் இடம் பெயர்ந்திடும் சேராது. பரவலாக நோய் பரவிடக்கூடாது, பரவலாக நோய் பரவிடக்கூடாது. நல்ல விரகமில்லா சொட்டு நீர் பாசனம் நீ பாரு, நல்லா விரகமில்லா சொட்டு நீர் பாசனம் நீ பாரு, நீ பாரு. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி.
வேளாண் திட்டங்கள்.
பருப்பு வகைகளுக்கான தற்சார்பு இயக்கம். பரந்த மக்கள் தொகை மற்றும் மாறுபட்ட விவசாய நிலப்பரப்பை கொண்ட இந்தியா பருப்பு வகைகளை ஒரு முக்கிய உணவு ஆதாரமாக கொண்டுள்ளது. அவை இந்திய உணவின் ஒரு முக்கிய பகுதியாக மட்டுமல்லாமல் மண் வளத்தை பராமரிப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. பருப்பு வகைகளின் தேவை அதிகரித்து இருந்த போதிலும் இந்தியா பருப்பு உற்பத்தியில் முழுமையான தன்னிறைவு அடைவதில் பல சிக்கல்களை எதிர்கொண்டுள்ளது. இந்தியா பருப்பு வகைகளில் தன்னிறைவு அடைவதை உறுதி செய்வதற்கு பன்முக அணுகுமுறை அவசியமாகும். இதில் உற்பத்தி திறனை அதிகரித்தல், உள்கட்டமைப்பை மேம்படுத்துதல், நிலையான விவசாய நடைமுறைகளை வளர்ப்பது மற்றும் விவசாயிகளுக்கு போதுமான ஆதரவு வழங்குவதை உறுதி செய்தல் போன்றவை அடங்கும். இவற்றை ஒருங்கிணைந்து வழங்க பருப்பு வகைகளுக்கான தற்சார்பு இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளது. பருப்பு வகைகளில் தன்னிறைவை அடைவதற்கு வறட்சி தாங்கும் அதிக மகசூல் தரும் விதைகளை உருவாக்க வேண்டும். இதற்கு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் அதிக முதலீடு அவசியமாகும். பாதகமான வானிலை நிலைகளிலும் பருப்பு சாகுபடி சாத்தியமானதாக இருப்பதை உறுதி செய்ய கலப்பின விதைகளை பயன்படுத்தல் மற்றும் பயிர் மீள்தன்மையை மேம்படுத்தல் போன்ற நடவடிக்கைகள் பருப்பு வகைகளுக்கான ஆத்ம நிர்பதா இயக்கத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பருப்பு உற்பத்தியை அதிகரிக்க திறன்மிக்க நீர் மேலாண்மை மிக முக்கியமானது. இதற்காக அரசாங்கமும் நிறுவனங்களும் சொட்டு நீர் மற்றும் தெளிப்பு நீர் பாசன முறைகளை நிறுவுவதற்கு விவசாயிகளுக்கு உதவி வருகின்றன. இதனால் தண்ணீர் சேமிக்கும் திறன் மேம்பட்டு வறண்ட நிலப்பகுதிகளில் பயிர் விளைச்சல் கணிசமாக உயர்ந்துள்ளது. கூடுதலாக மழைநீர் சேகரிப்பு போன்ற முயற்சிகள் நீர் வளங்களை பாதுகாக்கவும் முக்கியமான வளர்ச்சி காலங்களில் பருப்பு வகைகள் போதுமான ஈரப்பதத்தை பெறுவதை உறுதி செய்யவும் உதவும். பருப்பு வகைகள் வறண்ட நில விவசாயத்திற்கு மிகவும் பொருத்தமானவை.
மேலும் இவற்றை குறைந்தபட்ச உள்ளீடுகளுடன் வளர்க்க முடியும். ஆகவே நிலையான விவசாய முறைகளை கடைபிடிப்பதன் மூலமே பருப்பில் நல்ல உற்பத்தி திறனை எட்டலாம். பயிர் சுழற்சி, ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மை மற்றும் பாதுகாப்பு உழவு போன்ற நுட்பங்கள் மண்ணின் ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் ரசாயன உரங்களை சார்ந்திருப்பதை குறைக்கவும் உதவும். இதனால் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை உறுதி செய்யப்படுவதுடன் ஒட்டுமொத்த பருப்பு விளைச்சலும் மேம்படுத்தப்படுகிறது. அறுவடைக்கு பிந்தைய இழப்புகளை குறைக்க சேமிப்பு வசதிகள், உலர்த்தும் தொழில்நுட்பம் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட பதப்படுத்தும் பிரிவுகளில் முதலீடுகளை இவ்வியக்கம் அதிகரிக்க உதவும். பருப்பு வகைகளை சேமித்து திறம்பட பதப்படுத்துவதை உறுதி செய்ய கிராமப்புற உள்கட்டமைப்பு மேம்படுத்தப்படுகிறது. இதனால் பருப்பின் விலை நிலைப்புத் தன்மையை அடைய முடியும். நேரடி சந்தை தளங்களை நிறுவுதல் மூலம் விவசாயிகளுக்கும் நுகர்வோருக்கும் இடையே சிறந்த இணைப்பை ஏற்படுத்த முடியும். இதனால் விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களுக்கு நியாயமான விலையை பெற முடியும். இது மட்டுமல்லாது விவசாயிகளுக்கு ஒரு நிலையான விலையை உறுதி செய்வதற்காக அரசாங்கம் பருப்பு வகைகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை வழங்கி வருகிறது. இதனால் சந்தை ஏற்ற இறக்கங்களிலிருந்து அவர்களை பாதுகாக்க முடியும். நவீன விவசாய நுட்பங்கள், பூச்சி மேலாண்மை மற்றும் பயறு வகை சாகுபடியின் பொருளாதார நன்மைகள் குறித்து விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி பருப்பு வகைகளில் தன்னிறைவை அடையச் செய்ய இந்த இயக்கம் துணை புரியும்.
கிராமம் அழைக்கிறது வாருங்க,
நம்மை கவர்ந்து இழுக்கிறது கேளுங்க.
கிராமம் அழைக்கிறது வாருங்க,
நம்மை கவர்ந்து இழுக்கிறது கேளுங்க. அருமையான குளம், வளமையான பயிர், குளுமையான தென்றல் பாருங்க.
கருமையான வனம் செழுமையான நிலம் தனிமையான சுகம் கேளுங்க.
அருமையான குளம், வளமையான பயிர், குளுமையான தென்றல் பாருங்க.
கருமையான வனம் செழுமையான நிலம் தனிமையான சுகம் கேளுங்க.
கிராமம் அழைக்கிறது வாருங்க,
நம்மை கவர்ந்து இழுக்கிறது கேளுங்க.
ஏறும் உழவர்களும் பாடும் மகளிர்களும் ஓடும் குழந்தைகளும் தானுங்க.
ஊரும் உயரும் நல்ல காலம் பொறக்கும் என சேரும் மனித இனம் பாருங்க.
ஏறும் பாடும் மகளிர்களும் ஓடும் குழந்தைகளும் தானுங்க.
ஊரும் உயரும் நல்ல காலம் பிறக்கும் என சேரும் மனித இனம் பாருங்க.
கிராமம் அழைக்கிறது வாருங்க.
நம்மை கவர்ந்து இழுக்கிறது கேளுங்க. வேலை கிடைக்க திட்டம், சாலை போடும் திட்டம், வீடு கட்டும் திட்டம் பாருங்க. வேலை கிடைக்க திட்டம், சாலை போடும் திட்டம், வீடு கட்டும் திட்டம் பாருங்க.
வறுமை போக்க திட்டம், குடும்பம் காக்க திட்டம், ஊரக வளர்ச்சி திட்டம் கேளுங்க. வறுமை போக்க திட்டம், குடும்பம் காக்க திட்டம், ஊரக வளர்ச்சி திட்டம் கேளுங்க. இந்திய அரசு திட்டம் பாருங்க.
கிராமம் அழைக்கிறது வாருங்க.
நம்மை கவர்ந்து இழுக்கிறது கேளுங்க.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி ஏ சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.